anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது நம்ம வந்து ஒரு காரிய தோல்வி தோல்வி தோல்வின்னு நிறைய தடவை அந்த தோல்வி இருக்கும்பொழுது வெற்றியே பெறாதா அப்படிங்கிற ஒரு பெரிய கவலைகள் இருந்து கொண்டிருக்கும். அந்த மாதிரி இந்த தோல்வியிலிருந்து வெற்றி பெறறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா, ஏதாவது ஒரு சக்ஸஸ் ஏற்படுமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச சில முறைகள் நான் சொல்லித்தரேன். குறிப்பிட்டு ஜாதகம் பார்த்தா தான் தெரியும், இருப்பினும் நான் சில முறைகள் சொல்லித்தரேன், நீங்கள் அதை வந்து கடைபிடித்து பாருங்கள். ஒரு 9 நாட்கள் தொடர்ந்து பார்த்துட்டேன்னா கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய அனுபவத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு 9 days to 11 days நீங்கள் அதை கடைபிடிங்க. நம்பர் 2, 11 தடவை பிரதட்சணம் பண்ணுங்க. பிரதட்சணம்னா சுற்றி வர்றது. இந்த 11 தடவை பிரதட்சணம் பண்ணக்கூடிய வழக்கத்தை கொண்டு வாங்க. தீபங்கள் ஏற்றுறது. அந்த தீபங்கள் பார்த்துட்டு அப்படின்னு சொன்னால் 3, 9, 6 இந்த மாதிரி தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணி பாருங்கள். அந்த தொடர்ந்து ஒரு 11 நாள், ஒரு 11 நாள் நல்ல விஷயத்தை மட்டும் பேசணுங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வாங்க. பாசிட்டிவான எனர்ஜி இருக்கிறவங்க உங்களுக்கு வெல் விஷஸ் கூட நிறையா பேசுங்க இந்த ஒரு 11 நாள். இப்படி ஒரு கஷ்டம் இருக்கும்போது ஒரு 11 days நீங்கள் வந்து இந்த பாசிட்டிவான எனர்ஜி, பாசிட்டிவான விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். துக்கம், பிரச்சனை அதுக்குள்ளேயே சூழ்ந்துட்டு இருந்து அதை பற்றி பேசுகிறவங்ககிட்ட திருப்பி பேசுனீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய ஐடியா கூட நெகட்டிவாக இருக்கும். அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கடைபிடித்து பாருங்கள், மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரும். மீண்டும் சந்திப்போம். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷே. நன்றி, நமஸ்காரங்கள்.